அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது அம்பத்தூர் புதூர். புதூரிலிருந்து அம்பத்தூர் மார்க்கெட் செல்லும் வழியில் நாம் இருக்கின்றோம். தாங்கல் பூங்கா அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த பூங்காவிலிருந்து சுமார் முந்நூறு மீட்டர் தொலைவில் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல். இந்த பூங்காவிலிருந்து அம்பத்தூர் காய்கறி மார்க்கெட் மற்றும் ரயில்வே ஸ்டேஷன் செல்லும் ரோட்டில் apartments for sale. Second floor, two bedroom, hall, kitchen, east facing, seven fifty five square feet, U D S four eight eight square feet, நானூற்றி எண்பத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட் யூடிஎஸ். விலை நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய், விலை குறைக்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. வாங்க, அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, செகண்ட் ஃப்ளோர் இந்த flat, two bedroom, hall, kitchen, hall, எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து square feet. Hall, kitchen, kitchen service area உள்ளது. East facing door, main door east facing, wash basin. First bedroom, first bedroom, second bedroom. நன்றான வெளிச்சம் மற்றும் காற்றோட்டம். இந்த ரூம் அட்டாச் பாத்ரூம்.
காமன் பாத்ரூம் உள்ளது. Two bed two bedroom hall kitchen, second floor, seven fifty five square feet, U D S four eight eight square feet, second floor, east facing. விலை வாடிக்கையாளர்களே, with car parking forty four lakhs, நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய். பிரைஸ் நெகோசியபிள் செய்யப்படும். மிக மிக அருமையான இருக்கின்றது. அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
அன்பான வாடிக்கையாளர்களே, SAFA PROPERTIES உங்களை அன்புடன் அழைக்கின்றது. கொளத்தூர், பெரம்பூர் ரெடி ஹில்ஸ், அம்பத்தூர், ஆவடி, வில்லிவாக்கம் மற்றும் எம்ஆர் நகர், எம்கேபி நகர் மற்றும் அனைத்து பகுதிகளிலும் தனி வீடு, அப்பார்ட்மெண்ட்ஸ், இடம் வாங்க விற்க எங்களை அணுகவும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.